ம். ம்.
அம்மா, உங்களை பார்க்க உங்க அண்ணன் வந்திருக்காரு.
ஆ? அண்ணே வாங்க அண்ணே, எப்படி இருக்கீங்க? பார்த்து எவ்வளோ நாளாச்சு.
அண்ணா என்னண்ணா?
என்ன அண்ணனா? பெரிய அண்ணனா? ஓ அண்ணனா? பெரிய அண்ணே வாங்க அண்ணே, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
ஆ, ஆ,
நான் டாக்டர் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ம்
ஆ.
நீ சின்ன அண்ணன் கிட்ட பேசிட்டு இருமா.
அண்ணா என்னண்ணா?
ம்
அண்ணே வாங்கண்ணே, உட்காருங்க பேசலாம்.
அண்ணா ஐயோ அண்ணா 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 காப்பாத்துங்கண்ணா.
அண்ணே வாங்கண்ணே,
அண்ணா
உனக்கு தேவைதாயா?
உட்காருங்கண்ணே. அண்ணா
ம்
ஐயோ
சொல்லுங்கண்ணா. அண்ணா அண்ணா இந்த கண்ணாடி நல்லா இருக்குண்ணா.
கண்ணாடிலாம் வேணாம்மா, நான் ஒன்னா இல்லைம்மா, சொன்னா கேளுமா.
ஆ, தாங்க தாங்க, எனக்கு கண்ணாடி தாங்க, எனக்கு தாங்க.
ஐயோ ஐயோ வேணாம்மா, கண்ணு தெரியாதும்மா அப்புறம் எனக்கு.
நான் எப்படி இருக்கேன்? அண்ணா எங்க இருக்கீங்க?
டாக்டர், ஆக்சுவலா அவங்க கண்டிஷன் இப்போ எப்படி இருக்கு?
சுந்தரம், ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்திருக்கு.
என்ன டாக்டர்?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வல்லங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிமை போட்டு காமிச்சோம்.
ஆ
அதை பார்த்ததுல இருந்து அவங்க கிட்ட ஒரு மாறுதல் தெரியுது. இவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கலான்னு எனக்கு தோணுது. அதனால இந்த ஹாஸ்பிட்டல் ஆம்பியன்ஸ்ல இருந்து வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நான் ஷிஃப்ட் பண்ண போறேன். அந்த சூழ்நிலையாலையும் கொடுக்கிற ட்ரீட்மெண்டாலையும் இவங்களுக்கு பழைய நினைவுகள் வரத்துக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்கு சுந்தரம்.
டாக்டர், அந்த புதிய சூழ்நிலைக்கு மாத்துறதுக்கு உண்டான எந்த செலவா இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன்.
<laughs> சுந்தரம், உங்ககிட்டயும் பணம் இருக்கு, என்கிட்டயும் பணம் இருக்கு. என்னை விட உனக்கு நல்ல மனசு இருக்கு, அதுவே போதும்.
ரொம்ப thanks.
ம்.
அண்ணா, பிரச்சனைக்கு தற்கொலை ஒரு தீர்வு இல்லைன்னு டாக்டர் சொன்னார்ல, அந்த புத்தி தேவராஜுக்கு அன்னைக்கு இருந்திருந்தா அவனும் செத்திருக்க மாட்டான், உங்க மேலேயும் அபாண்டமா பழி வந்திருக்காது.
ஆமா. டேய், செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு சரண்டர் ஆயிருந்தா அவன் தற்கொலை பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லையேடா. அவன் பண்ண தற்கொலைக்கு நான் எப்படா காரணமாக முடியும்?
ஆ இப்ப சொல்றீங்கல்ல, அவன் செஞ்சது தப்பு தான்னு அன்னைக்கே சொல்லியிருக்கலாம்ல, அதை விட்டுட்டு இப்ப வந்து நியாயம் பேசிட்டு இருக்கீங்க.
டேய், என்னடா பேசுற? அவன் உயிரோட இருந்திருந்தா அவன் தன்னை நியாயப்படுத்திட்டு இருக்க முடியும். அன்னைக்கு நான் ஏதாவது பேசியிருந்தா செத்தவன் மேல பழி போடுறான்னு என்ன சொல்லியிருப்பாங்கடா. டேய், செத்த ஆத்மாக்கு தெரியும்ல என் மேல தப்பு இல்லைன்னு. தேவராஜ் தற்கொலை பண்ணிக்காம இருந்திருக்கணும். இன்னைக்கு பார் அவன் குடும்பம் எப்படி செதறி போச்சுன்னு. நம்ம என்னடா பண்ண முடியும் அதுக்கு?
எல்லாம் என் தலை எழுத்து. எல்லாருக்கும் சரக்கு ஊத்தி தான் கொடுப்பாங்க, இவனுக்கு வாயில ஊட்டி விட வேண்டியதா இருக்கு.
டேய், தலையை தட்டி விடுறா.
சரி பெரியப்பா,
டேய், பாத்து குடிக்க மாட்டியா? பொறையற அளவுக்கா கொடுப்ப?
மன்னிச்சிருங்கண்ணே. அண்ணே, எல்லாரும் ரூம் போட்டு குடிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், நீ நானே துண்டு போட்டு குடிக்கிற?
ஏண்டா நீ முன்ன பின்ன சரக்கு அடிச்சிருக்கியா? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், மரியாதைடா மரியாதை. பெரியப்பாவுக்கு முன்னாடி தண்ணி அடிக்க கூடாது.
ஆ ஆ இந்தாங்கண்ணே.
ஆ
மவனே, உன்னை யாரும் நினைக்கிறாங்கடா.
பெரியப்பா, என்ன யாரு பெரியப்பான்னு நினைக்க போறாங்க? நான் தான் அந்த மீனாட்சியை நினைச்சுக்கிட்டே இருக்கேன். அவளை தேடி போன பயலுங்க சோத்துக்கு செத்த பயலுங்களா? இன்னும் போனையும் காணும் ஒன்னையும் காணும்.
அவனை பார்த்தோன்னு போன் பண்ண சொல்லியிருக்கேன்ல, பண்ணுவானுங்கடா.
ஆ சொல்றா.
அண்ணே வணக்கண்ணே.
டேய், உன் வணக்கத்தை யாரா கேட்டா? விஷயத்த சொல்றா.
அண்ணே, அந்த மீனாட்சியை பார்த்துட்டோண்ணே.
டேய் என் சிங்கக்குட்டி அப்படி சொல்றா. பெரியப்பா, மீனாட்சி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டானுங்களாம். டேய் எங்கடா வச்சு பாத்தீங்க?
இங்க ஒரு ஆட்டோ கிட்ட அவங்க அண்ணனோட நின்று பேசிட்டு இருந்தானே,
டேய் அவங்க எங்க தங்கியிருக்காங்கன்னு தெரியுமா?
அது எங்கன்னு தெரிலண்ணே.
டேய் என்னடா நீங்க?
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணே. அந்த பொண்ணு மீனாட்சி
டேய் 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 பேரெல்லாம் சொல்லக்கூடாது, பேரை சொல்லாத. நான் கட்டிக்க போறவ அண்ணின்னு சொல்றா.
அண்ணி இங்க ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காங்கண்ணே. வண்டி நம்பரை பார்த்துட்டேன், விசாரிச்சு எந்த இடத்துல இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடலாண்ணே.
சரி சரி, நீ அவங்க மேல ஒரு கண்ணு, ஆ இல்ல இல்ல ரெண்டு கண்ணும் அவங்க ரெண்டு பேர் மேலயும் இருக்கட்டும். அவங்கள எங்கேயும் தப்பிக்க விட்டுறாதீங்கடா. நான் சொல்லும் போது சமயம் பார்த்து தூக்கிடணும்டா.
சரிண்ணே. ரெண்டு கண்ணு எப்படி ரெண்டு பேர் மேலேயும் வைக்க முடியும்?
நீ ஒருத்தர் மேல கண்ணு வச்சுக்க, நான் ஒருத்தர் மேல கண்ணு வச்சுக்கிறேன். படியில இருக்கிற முதலாளி சொன்னா சரியாதான் இருக்கும்.
ம்
கேள்வி எல்லாம் கேட்க கூடாது. வா.
ம் சரி வா.
<laughs> பெரியப்பா, மீனாட்சி இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு. வாங்க உடனே போய் பேசி முடிச்சிடலாம்.
அவசரப்படாத முத்துப்பாண்டி, கல்யாண விஷயம், நல்ல முகூர்த்தம், நாலு கிழமையெல்லாம் பார்க்கணும்.
சீக்கிரம் கிளம்புங்க, அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணத்தை முடிச்சாகணும்.
சரிப்பா, காலையில முதல் வேலையா ஜோசியரை பார்த்து நாள் குறிக்கணும்ல.
<laughs> மீனாட்சி வரண்டி, கூடிய சீக்கிரம் நேர்ல வரேன். பெரியப்பா நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, கொஞ்சம் அப்படி திரும்புங்க.
அடப்பாவி.
வரண்டி வரேன்.
ச்சே, என்ன இந்த மாஸ்டர் என்ன காணோம்? ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு, சீக்கிரம் வாங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னேன். நேற்று நைட் எல்லாம் சொல்லி இன்னும் காணோம்.
வணக்கம் சாரே. யாரே காரம் சாரமா திட்டுறீங்க போல இருக்கு.
யோ, உன்னதான் ஏன் திட்டினேன்?
என்னையா? ஏன்?
நேற்று நைட்டு ஃபோன் பண்ணி உன்ட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு, டெய்லி ஆயிரத்தி ஐநூறு டீ வேணும், இன்னைக்கு சாம்பிளுக்கு ஐநூறு டீ வேணும், ஏழு மணிக்குள்ள கொடுக்கணும்னு சொன்னா இல்லையா?
ஓ, நீங்க தான் சொன்னீங்களா? ஏதோ கனவுல பேசுன மாதிரி இருந்தது. சரி, இப்போ என்ன பண்ணணும்?
அர்ஜென்ட்டா ஒரு ஐநூறு டீ வேணும்.
சரி, அதுக்கு வேண்டிய சரக்குலாம் இருக்கா? உடனே டீயை போட்டுடுறேன்.
அதுக்கு என்ன வேணும், எவ்வளவு வேணும்னு சொல்லணும்ல.
சரி, சொல்கிறேன் கேட்டுக்குங்க. டீ தூள் ரெண்டு கிலோ, பால் இருபத்தஞ்சு லிட்டரு. வேண்டாம் வேண்டாம், இருபது லிட்டர் போதும்.
ஏன் மாஸ்டர்?
அது தொழில் ரகசியம்.
ஆமா, தண்ணியை கலக்க போறீங்க, அதுல என்ன தொழில் ரகசியம்? அதுக்குன்னு தண்ணியை ஓவரா கலந்துடாதீங்க. டீ சும்மா நச்சுன்னு போடணும். இது வெறும் ஐநூறு ஆர்டர் மட்டும் இல்ல, அவங்களுக்கு டேஸ்ட் ஓகே வச்சுனா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு டீ கேட்பாங்க.
எல்லாம் ஓகே ஆயிடும் சாரு. எல்லாம் ஞான் வந்த நேரம்.
மாஸ்டர், நீ வந்த நேரம் இல்ல, என் டார்லிங் வந்த நேரம். Hi darling.
Arun, உனக்கு எவ்வளவு நேரம் ஃபோன் பண்ற?
ம்,
போனை கட் பண்ணிட்டே இருக்க. என் கூட வா, உன்கிட்ட தனியா பேசணும்.
இல்லைண்ணா.
இப்ப பேச முடியாது மேடம், ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு, அதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
யார் இந்த ஆளு? முதல்ல போ சொல்லு.
ஆ, போய் வேலையை பாருங்க போங்க.
ம், அது சரி.
திவ்யா, எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு. எதுவாக இருந்தாலும் ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு பேசுறியா? இப்போ நான் கிளம்புறேன்.
ஆ, நீ எப்பவும் இப்படிதான் பண்ணுவியா? ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னா என்னைய அவாய்ட் பண்ற.
டார்லிங், ஏன் இப்படி டென்ஷன் ஆகுற? இது சாதாரண ஆர்டர் இல்ல. இந்த ஆர்டர் மட்டும் ஓகே ஆயிடுச்சுன்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு டீ சேல் ஆகும். நம்ம ஷாப்புக்கு இது பெரிய டேர்னிங் பாயிண்ட்.
இப்போ என் லைஃப்லயும் பெரிய டேர்னிங் பாயிண்ட் வந்துரும் போல இருக்கு.
என்ன சொல்ற?
நான் இங்க வந்ததே ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான். நாளைக்கு எங்க வீட்டுல என்ன பொண்ணு பார்க்க வராங்க.
என்னது, பொண்ணு பார்க்க வராங்களா?
ஆமா, அவன் ஒரு பெரிய பணக்காரனா. அந்த பையன் ஃபாரின்ல வேலை பாக்குறானா. வரதட்சணை கூட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. எங்க அம்மாவை பத்தி உனக்கு தெரியும்ல, அவங்க இந்த சம்மதத்தை விடவே மாட்டாங்க. எப்படியாவது அதை தடுக்கணும். இப்ப நீ எதுவும் பண்ணலன்னா நான் விஷத்தை குடிச்சு சாக போறேன்.
ஏய், என்ன வார்த்தை பேசுற? அப்படிலாம் பேசாத.
பொண்ணு பார்க்க தானே வராங்க, கல்யாணமா பண்ண போறாங்க. அதை நான் பாத்துக்கிறேன், நீ டென்ஷன் ஆகாத. ஆமா, உன் ஒப்பீனியன் கேட்டாங்களா? அதுக்கு நீ என்ன சொன்ன?
எங்க அம்மா என்ன எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டா பண்றாங்க.
சரி, நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் என் அப்பாட்ட இதை பத்தி சொன்னா அவர் சூப்பர் ஐடியா தருவாரு.
இதுக்கெல்லாமா போய் உங்க அப்பா கிட்ட ஐடியா கேப்ப?
நீ எங்க அப்பாவை சாதாரணமா நினைக்காத. அவர் எனக்கு அப்பா மட்டும் இல்ல, குரு.
ஆ அப்படியா?
ம்
அப்படின்னா நிறைய நல்ல ஐடியா சொல்லுவாரா?
ம்
ஆ, சரி நீ கேட்காத, நானே கேக்குறேன். லேடிஸ்க்கு தானே பவர் ஜாஸ்தி. சரி வா, உங்க அப்பா கிட்ட போய் பேசுவோம்.
ஆ கார்த்தி, ஒரு நிமிஷம்.
அண்ணே.
நாங்க வெளியே கிளம்புறோம், நீ கடையை பத்திரமா பாத்துக்கோ.
ம் வா.
சரிண்ணே.
வா போலாம்.
பின்னாடி யாரும் வரல. கங்கா, ஏய் கங்கா, ஏய் கங்கா, கங்கா இங்கே, கங்கா இங்க பாரு.
என்னம்மா இங்க ஒளிஞ்சுகிட்டு இருக்க?
உன்னை பார்க்க தாண்டி வந்தேன்.
வீட்டுக்கு வர வேண்டியது தானே?
உங்க அப்பா செஞ்ச காரியத்துக்கு நான் எப்படி வீட்டுக்குள்ள தைரியமா வர முடியும்? யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு பயமா வேற இருக்கு.
யார் என்ன சொல்லுவாங்க, வா பாத்துக்கலாம்.
ஐயோ வேணாண்டி, சுமாரு.
என்னம்மா நீ சொல்லு, என்ன விஷயம்?
இல்ல, உங்க அப்பாவை பார்த்தேன்டி, பார்க்கவே பரிதாபமா பிச்சைக்கார மாதிரி இருக்காரு.
அவர் பண்ண வேலைக்கு அப்படிதான் ஓடி ஒளியணும். அந்த ஆளை நினைச்சா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? தலை எழுத்து, இப்படிப்பட்ட ஆளுக்கெல்லாம் பொண்ணா பிறந்து தொலைச்சிட்டேன்.
அப்பாவை பத்தி அப்படியெல்லாம் பேசாத கங்கா. நாம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு அவரு.
இப்படியெல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் நான் நல்லா இருக்கணுமா என்ன? நினைச்சாலே அப்படியே பத்திக்கிட்டு வருது.
ஏய், அப்படியெல்லாம் சொல்லாதடி. பெத்த மனசு பித்து பிள்ளை மனசு கல்லுன்னு பெரியவங்க தெரியாமையா சொல்லி வச்சிருக்காங்க.
இப்ப எதுக்கு தேவையில்லாம பழமொழியெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
பெத்த அப்பாவாச்சே, என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் தூக்கி எறிஞ்சிட முடியுமா? அவரு பண்ண தப்புக்கெல்லாம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு தெரியுமா?
மன்னிப்பு கேட்டுட்டா செஞ்சதெல்லாம் தப்பில்லைன்னு ஆயிடுமா?
அவரு உன் அப்பாடி. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி நீ தான் இறங்கி வாயேன். என்ன இருந்தாலும் ரத்த பந்தம் விட்டு போயிடுமா?
ம், சரி விடு, நடந்ததை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்?
ஆ
இனிமேலாவது அவரை ஒழுங்கா இருக்க சொல்லு.
சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன். நீ எதுவும் கோச்சுக்காத.
சரி வா, வீட்டுக்கு போலாம். வந்து ஒரு காஃபி சாப்பிட்டு போ.
ஐயோ, அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம்ப்பா. நீ உங்க அப்பாவை புரிஞ்சுக்கிட்டல, எனக்கு அது போதும். நான் கிளம்புறேன்டி வீட்டுக்கு.
எங்க போற? நான் மளிகை கடை வரைக்கும் போறேன், என் கூட வா.
ஆஹா,
வேணுங்கிறத வாங்கி தரேன், வீட்டுக்கு எடுத்துட்டு போ.
அதெல்லாம் வேணாண்டி.
அட வாமா.
வேணாமா.
ம் ம் அண்ணா, எனக்கு ரெண்டு டவுட்ண்ணா.
ஆ ஒன்னொன்னா கேளுடா.
ஒன்று, இது உங்க கேபினே கிடையாது, நீங்க ஏன் இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
ஆ டேய், இந்த ஆஃபீஸே என் கண்ட்ரோல் இருக்குடா. நான் எந்த கேபின்ல வேணா போய் உட்காருவேன், ரூபா சீட்டை தவிர.
ஓகே.
அடுத்த கேள்வி கேளு.
ம், எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அப்படின்னா என்னண்ணா?
உன் பொண்டாட்டி பூரி கட்டி எடுத்து உன்னை அடிக்க வீசுறான்னு வச்சுக்க, அது உன் தலையில படாம பக்கத்து வீட்டுக்காரன் தலையில பட்டா அதுதான் எல்லை தாண்டிய பயங்கரவாதம்.
ஆ ம் ஆஹா, அப்படின்னு சொல்லலாமா? அண்ணா அருள்ண்ணா.
எல்லாருக்கும் கடவுள் அருள் வேணும்டா.
அண்ணா உங்க பையன் அருள்ண்ணா, அங்க பாருங்க.
என் பையன் அருளா?
அப்பா
ம்
அவன் எங்கடா இங்க?
அப்பா
டேய், நீ எங்க இங்க காஃபி ஷாப் போலியா?
இல்லப்பா, உங்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
வந்திருக்கோமா?
ஆ ஆ திவ்யாவும் வந்திருக்கா.
யாரு? திவ்யா.
வணக்கம் அங்கிள்.
வாமா,
வணக்கம்
ம்.
என்ன பணிவுமா, புல்லரிக்குதே, என்ன விஷயமா?
அது அது வந்து அங்கிள்.
என்ன, உங்க அம்மா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க. உனக்கு ஒரு வெளிநாட்டு மாப்பிள்ளைய பார்த்துட்டாங்க, அவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க.
ம்
இதானே மேட்டர்?
ஐயோ, எப்படி அங்கிள்? எங்க வீட்ல நடந்தத அப்படியே சொல்றீங்க?
உன் வீட்டுல மட்டும் இல்லம்மா, பெரும்பாலான வீட்டுல அப்படிதான் நடக்குது.
ம்
அதாவது பெத்தவங்க பிள்ளைங்களுக்கு பிடிக்காத ஒருத்தரை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைச்சு அப்படியே மனசை மாத்தணும், பிரெயின் வாஷ் பண்ணணும், இதெல்லாம் செஞ்சு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அடுத்த வாரமே ஃபேமிலி கோர்ட்ல போய் நிற்பாங்க டைவர்ஸ்க்கு. இதானே நடக்குது.
அண்ணா. வேணா ஒன்று பண்ணலாமா? இந்த பொண்ணோட பேரண்ட்ஸை ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேரையும் கோயிலில் கூப்பிட்டு போய் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாமா?
டேய், அவங்க அம்மா கிட்ட நான் என்னடா சவால் விட்டுருக்கேன்? அவங்க சம்மதத்தோட இந்த கல்யாணத்தை நடத்தி காட்டுறேன்னு இப்ப மாத்தி பேசிட்டு இருக்க. இத பாருமா, நான் கேட்கிற கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லு. நீ அருளை மனசார விரும்புறியா, காதலிக்கிறியா, லவ் பண்றியா?
பிரேமிக்கணும் அங்கிள். மூணாவது பாஷையை விட்டுட்டீங்களே.
அப்புறம் என்னம்மா, நீ ஸ்ட்ராங்கா இருந்தா போதும். உங்க அம்மா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அதை நான் முறியடிச்சு காட்டுறேன்.
கண்டிப்பா சொல்றேன் அங்கிள், என் வாழ்க்கை அருளோட தான். இதுல எந்த மாற்றமும் இல்ல.
எந்த மாற்றமும் இல்லைல்ல, அப்புறம் என்ன? உன்னை பொண்ணு பார்க்க வரான் பத்தியா, அவனை துண்டை காணும் துணியை காணும், எனக்கு இந்த பொண்ணே வேணாம் அப்படின்னு ஊரை விட்டே ஓட வைக்க நான் ஏற்பாடு பண்றேன்.
ம் அது அண்ணா பல்லு குத்துறதுக்கு எதுக்குண்ணா கடப்பாரு?
ஆ?
இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அம்மா திவ்யா, அவன் யாரு என்னன்ற டீட்டெயில் மட்டும் சொல்லு, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஆ.
மீனாட்சி, இன்னும் டின்னர் ரெடி ஆகலையா?
ஆ, தோ ஃபைனல் டச். ஆ, கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் தூவி நெய் விட்டு இறக்கிட்டா ரெடி ஆயிடும்.
ஆமா, என்ன செஞ்சிருக்க?
ஆ, ரவா கிச்சடி.
ரவா உப்புமால மஞ்சள் பொடியும் தக்காளியும் சேர்த்தாதான் கிச்சடி.
அதான் இல்ல, இது மீனாட்சி ஸ்பெஷல். நீங்க போய் தட்டை எடுத்து வச்சுட்டு எல்லாரும் சாப்பிட கூப்பிடுங்க.
நீ செஞ்சது எல்லாமே இன்னைக்கு வேஸ்டா குப்பைக்கு தாண்டி போகுது. இந்த வீட்ல யாருக்கும் உப்புமா பிடிக்காது. வைஷு, உப்புமா ரெடி, சாப்பிடவா?
ம் அண்ணி, ஐ உப்புமாவா? இதோ வரேன்.
ஐயோ, இது எதை போட்டாலும் திங்கும். ஏங்க, வாசல்ல தானே அயன் கடை இருக்கு. உங்க அப்பாவோட ஆத்மார்த்தமான அயன்காரரு, அவர்கிட்ட கொடுக்க வேண்டியது தானே?
எந்த ஊர்ல இருக்க நீ? கொஞ்ச நாளா அவர் கடையே போடுறது கிடையாது.
ஏன் பொட்டுன்னு போயிட்டாரா?
ஏ வாய கழுவுடி, அவரு ஊர்ல ஏதோ திருவிழாக்கு போயிருக்காராம்.
ம், சரி, சாப்பிட வாங்க.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
உப்புமா.
புலி பசிச்சாலும் புள்ள திங்க அது தெரியும்ல.
அது திங்கலன்னா போட்டோம். நீங்க உப்புமா சாப்பிட வரீங்களா இல்லையா?
எனக்கு உப்புமா பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? எனக்கு வேணாம். எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு, போதுமா?
அருள், உப்புமா சாப்பிடவா?
ஆ சொல்லுங்க நீ. ஆ உப்புமாவா? ஐயோ, அதையவன் சாப்பிடுவான். நான் வரும்போது தான் திவ்யா வீட்டுல விருந்து சாப்பிட்டு வந்துட்டேன். எனக்கு வேணாம். ம்.
ஓ, இன்னைக்கு திவ்யா வீட்ல விருந்தா? உப்புமா வேணாங்கிறது என்னமா சமாளிக்கிறான் பாரு.
தாத்தா, நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா?
கேள்றா.
மழை பெஞ்சாலும் நனையாத காய்.
குடமிளகாய்.
போங்க தாத்தா, எப்ப பார்த்தாலும் டக்கு டக்குன்னு பதில் சொல்லிடுறீங்க.
ஏண்டா நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
ஆ.
தலையில வச்சுக்க முடியாத பூ என்ன பூ?
மாமா,
ம். ஆ?
வாழைப்பூ.
மாமா டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
ம்?
என்ன டிஃபன்?
என்ன டிஃபன்?
உப்புமா.
ஐயோ, வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது,
ஐயையோ, ஏமா உப்புமா பேரை சொல்லி குழந்தைய ராத்திரில பயமுறுத்திட்ட. ஐயோ, எனக்கு கூட வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குமா?
வயிறு வலிக்குது,
அப்போ யாருக்கும் டிஃபன் வேணாம்.
ஆஹா.
மீனாட்சி, உப்புமா யாருக்கும் வேணாமா?
ஆ,
நீ செஞ்சத அப்படியே எடுத்து வை. நல்லா இருந்தா காலையில சாப்பிடலாம், இல்லைன்னா குப்பையில போட்டுடலாம்.
மீனாட்சியா உப்புமா பண்றா பாரு, குழந்தைக்கு இப்படி பசிக்குது.
ஐயோ பசிக்குது, பசிக்குது,
வாடா.
அட, இத முதலே சொல்லக்கூடாதா நீ?
பசிக்குது.
பசிக்குது.
இவ செஞ்சான் தானே வேணானோ?
என்ன
செம்ம பசியா இருக்கு.
Thank you.
ம்.
நிறைய வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு ஆயிடுச்சுன்னா அவசரத்துக்கு இந்த உப்புமாவை கிண்டி கொடுத்துருவாங்க, வயர் ரொம்பிடும்.
ம்.
ம் ம் போதும் போதும்.
ஆனா இந்த வீட்டில் கங்கா உப்புமானா அலர்ஜியா இருக்கு.
சார், இது உப்புமா இல்ல சார், கிச்சடி.
கிச்சடி. ஓ, வெள்ளையா இருந்தா உப்புமா, மஞ்சளா இருந்தா கிச்சடி.
ம்.
ஆ.
எங்க வீட்டில் கூட கங்கா கிச்சடி பண்ணுவா. என்ன மஞ்சள் பொடியை போட்டு தக்காளியை போட்டு கிச்சடின்றுவா. ஆனா இதுல எல்லா வெஜிடபிளும் போட்டு சூப்பரா இருக்கு. அடாடா, நிஜமாவே நல்லா இருக்கு. எப்படா இருக்கு?
ம், அம்மா செய்யறத விட சூப்பரா இருக்கு தாத்தா.
ம்
அப்பா சூப்பரா இருக்குப்பா.
ஆமாப்பா, செம்மையா இருக்கு.
ம்
ஆமாப்பா.
அம்மா, நீயும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருமா, செம்மையா இருக்கு.
ம்.
மேடம், எப்படி செஞ்சீங்க?
ம்.
சூப்பரா இருக்கு. எனக்கு அப்புறமா சொல்லிக் கொடுங்க.
கண்டிப்பா சொல்லித் தரேன்.
ம்,
இந்தா, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோ.
போதும்.
ம்.
மீனாட்சி, நீ எதுக்கு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
ஆ, ஏன் நான் செய்யக்கூடாதா?
இல்ல, நீ இந்த வீட்டுக்கு கெஸ்டா வந்திருக்கம்மா. வா, உட்காந்து சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆ, ம்.
உட்கார். கங்கா, எல்லாருக்கும் பரிமாறுமா.
ஆ.